Mahanadhi சீரியல்ல நம்ம nivin யமுனா என்ன பண்ணுவா அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு காதுல ஹெட்போனை மாட்டிக்கிட்டு அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறாப்புல. நினைச்ச மாதிரியே யமுனா வந்து பாத்தீங்கன்னா கண்ணா புண்ணான்னு வந்து பாத்தீங்கன்னா நிவினை திட்ட ஆரம்பிக்குது. நீ எதுக்காக காவேரியை கொண்டு போய் விட்ட? வீட்டுல இருக்கிறவங்களே வேணாம்னு சொல்றப்ப நீ எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிட்டு போன? என்ன வெளியில போய் நீயும் நான் காவேரியும் பேசிக்கலாம்னு திட்டம் போட்டிருக்கீங்களா? அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா nivin காதுல தான் எதுவுமே கேட்காது இல்லையா? இது யமுனாவுக்கு தெரியாது. ஸோ திட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம nivin வந்து பயங்கரமா சோபாவில உட்காந்துக்கிட்டு கையெல்லாம் ஆட்டிக்கிட்டு வைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. திரும்பி வந்து பாக்குற நீ இந்த யமுனாவுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. இந்த பக்கம் நம்ம kaveri vijay இவங்க ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. நம்ம விஜய்க்காக காவேரி போயிட்டு வேப்பந்தவையெல்லாம் பறிச்சுக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவேரியோட அப்பா பிறந்தனால நம்ம விஜய் எப்படியோ காவேரி ஃபோன் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. இங்க காவேரியோட அம்மா வீட்டை காமிக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா காவேரியோட அப்பா போட்டோ வச்சு அதுக்கு படைச்சு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு படுபாவி இந்த பசுபதியால இவன் செத்து போயிட்டானே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூடிய சீக்கிரமே வந்து பாத்தீங்கன்னா அவரு கங்கா வவுத்துல வந்து பிறக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இது நடக்குதா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம vijay kaveri இவங்க ரெண்டு பேர்த்தையும் மறுபடியும் காமிக்கிறாங்க. காவேரிக்காக விஜய்க்காக காவேரி வேப்பந்தவ படுக்கலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வெளியில காலிங் பெல் அடிக்குது. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரியோட அப்பா பர்த்டேவை தெரிஞ்சுக்கிட்டாரு இல்லையா, அதுக்காக கேக்கு வர வச்சு பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி பண்ணி இருக்கிறாங்க. ஸோ காவேரி ரொம்பவுமே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு வெட்டுறப்ப காவேரி தன்னோட ஃபோனில் அப்பாவோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டே வெட்டுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.